ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சேலரியை வந்து இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So ministry of railways, so railway டிபார்ட்மெண்ட்டான ரைட்ஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் மே அப்போ உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. டெக்னீஷியன் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்துருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு வேகன்சி வந்து உங்களுக்கு இருக்குது. நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸ் இல்லைனா கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் அந்த டிகிரியில் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம். ஸோ அதுவுமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து வரும். அது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போது ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். There will be no negative மார்க்னே கொடுத்துட்டாங்க. நெகட்டிவ் மார்க்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதே நீங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்களாம் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் ரிட்டன் எக்ஸாமில் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து குவாலிஃபைங் மார்க்கு. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த டெக்னீஷியன் கேட்டகரிக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள், இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்து பதினாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து வரும். ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள், மூணு லொக்கேஷனில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து டெல்லி, கொல்கத்தா, ஸோ கவு கவுஹாத்தி இந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது. நார்த் சைடு தான் வந்து இருக்கும். அதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முந்நூறுபா வந்து உங்களுக்கான ஃபீஸுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் அந்த முந்நூறுபா ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இதில் வந்து பாருங்கள், ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், ரைட்ஸ் டாட் காம் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பியை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.